அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஓஎல் மாணவர்களுக்கான Quick Revision என்ற வீடியோ தொகுப்பில அலகு ஆறா இருக்கக்கூடிய மனித உடற்செயல்முறைகள்ல சமிபாட்டு தொகுதி தொடர்பான ஒரு Quick Revision தான் இந்த வகுப்புல நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவில மிகவும் ஒரு ஷோர்ட்டான வீடியோ தான் அமையும். ஒரு விரைவு மீட்டலாக மனித சமிபாட்டு தொகுதியை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அதான் இந்த வீடியோவின் நோக்கம். இப்படி ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் நான் செய்வேன். அதை நீங்கள் வீடியோ மூலமா இலவசமா பார்வையிட்டுக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது தரம் பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. இது தவிர பேப்பர் கிளாஸ் ஓஎல் மார்ச் மாதம் எழுத போற ஆட்களுக்கான பேப்பர் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் வகுப்பில் பங்கு பெற்ற விரும்பினா சூம் கிளாஸ்களில் பங்கு பெற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். திங்கள் புதன் வெள்ளி வகுப்புகள் நடக்குது. திங்களும் புதனும் இரவு ஏழு தொடக்கம் ஒன்பது மணி வரைக்கும், அது மாதிரி வெள்ளிக்கிழமையில இரவு ஏழு தொடக்கம் எட்டு மணி வரைக்கும் இந்த வகுப்புகள் பேப்பர் கிளாஸஸ் நடக்குது. நீங்கள் பங்கு பெற்ற விருப்பம் என்று சொன்னா உங்களோட பெயர் பேப்பர் கிளாஸ் என்று சொல்லி போட்டு பாடசாலை மாவட்டம் அதுகளை இந்த திரையில தெரிகிற இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் வகுப்பில பங்கு பெற்றக்கூடிய அந்த பேமெண்ட் அந்த விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்பக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வகுப்புகளில் பங்கு பெற்றுக் கொள்ளும். கட்டண வகுப்புகளை தான் அது நடக்குது. மாடல் பேப்பர்ஸ் அதுகள் விரிவான விளக்கங்களோடு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆர்வம் இருந்தா அந்த வகுப்புகளை நீங்கள் கலந்து கொள்ள முடியும். இன்றைக்கு வந்து நாங்கள் மனித உடற் செயல்முறைகள்ல சமிபாட்டு தொகுதியை பற்றி பார்க்க போறோம். ஒரு விரைவு மீட்டலாகத்தான் இது இருக்கு. முதலாவது சமிபாட்டு செயல்முறை என்றா என்னன்னு தெரியணும். உணவில இருக்கக்கூடிய சிக்கலான சேதன சேர்வைகள் உடலால் அகத்துறிஞ்சப்படக்கூடிய வகையில எளிய சேதன சேர்வைகளாக மாற்றப்படுகின்ற ஒரு நிகழ்வு தான் உணவு சமிபாடுன்னு சொல்லுவோம். ரெண்டு முறைகள்ல இது வந்து நடக்கும். பொறிமுறை சமிபாடு, அடுத்தது வந்து ரசாயன சமிபாடாக இருக்கு. பொறிமுறை சமிபாடு என்று சொல்லிக்க அங்க வந்து உணவின் பௌதீகத்தன்மை வந்து மாற்றமடையும். அதாவது கடினமான உணவுகள் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக உடைக்கப்பட்டு அரைக்கப்படும். இந்த பொறிமுறை சமிபாடு ரெண்டு இடங்கள்ல நடக்குது. ஒன்று வந்து வாய்க்குழியில நடக்கும், அடுத்தது வந்து இரைப்பையில நடக்கும். மேலும் அடுத்த சமிபாடு இரசாயன சமிபாடு. உணவில இருக்கக்கூடிய நீரில கரையாத சிக்கலான சேதன சேர்வைகள் வந்து நொதியங்கள் என்று சொல்லப்படுற ரசாயன பதார்த்தங்கள் செயற்பாட்டால நீரில கரையக்கூடிய எளிய மூலக்கூறுகளாக மாற்றப்படும். ரசாயன சமிபாடு என்று சொல்லுவோம். மற்ற சிலதுகள் வந்து உணவுக்கு நேரடியாக துறிஞ்சப்படும். தனியுப்பு, விட்டமின்கள், குளுக்கோஸ், பிரக்டோஸ், கலக்டோஸ் மாதிரியான ஒரு சர்க்கரைட்டுகள் வந்து சமிபாடடையாம நேரடியாக துறிஞ்சக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னா அவை எளிய உணவுகள். சமிபாட்டு தொகுதியின் படம் வந்தா குறிக்க தெரியணும். சமிபாட்டு தொகுதியில முக்கியமான ஒரு வாய்க்குழி. வாய்க்குழிய அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னால் தொண்டை அமைஞ்சிருக்கும். இந்த தொண்டை வந்து மனித சுவாச தொகுதிக்கும் உணவு சமிபாட்டு தொகுதிக்கும் அஹ் பொதுவான ஒரு பகுதியாக காணப்படுது. தொண்டை அடுத்து களம் காணப்படும். களத்துக்கு அடுத்ததாக இரைப்பை காணப்படும். இரைப்பைக்கு பிறகு முன் சிறுகுடல், பிற சிறுகுடல், பெருங்குடல், நேர்குடல், குதம் என்று சொல்லி அந்த தொகுதிகள் வந்து அந்த உணவு கால்வாய் பாதை அமையும். இதுல சில சுர சுரப்பிகள் இருக்குது. வாய்க்குழியில உமிழ்நீர் சுரப்பி காணப்படுது. அதே மாதிரி இங்க ஈரல் காணப்படுது. மற்றது வந்து முன் சிறுகுடல் வளைவில சதை என்ற சுரப்பி வந்து காணப்படுது. இதுகள் வந்து உணவு சமிபாட்டு தொகுதியோடு சம்பந்தப்பட்ட சுரப்பிகளாக காணப்படும். உணவு சமிபாட்டு ஆரம்பிக்கிற முதலிடம் வந்து வாய்க்குழி என்று சொல்லுவோம். வாய்க்குழியில மாப்பொருளோட பகுதி சமிபாடு நடக்கும். நொதியத்தில உமிழ்நீரில் இருக்கக்கூடிய அமிலேஸ் அல்லது தயலின் என்ற நொதியம் வந்து இந்த செயற்பாடுல பங்கு பெற்றும். அதாவது மாப்பொருள் கொண்ட உணவுகள் வந்து அமிலேஸ் அல்லது தயலின் போன்ற நொதியங்களால மோல்டோஸ் அண்ட் இருசக்கரைட்டுகளாக மாற்றப்படும். இதான் வாய்க்குழியில நடக்கிற சமிபாடு. பொறிமுறை சமிபாடு நடக்கும், அது மாதிரி ரசாயன சமிபாடு நடக்கும். மாப்பொருளோட பகுதி சமிபாடு தான் இங்க வாய்க்குழியில நடக்கும். ரெண்டாவது களம், ரெண்டாவது தொண்டை. தொண்டை வந்து உணவு பாதைக்கும் சுவாச பாதைக்கும் பொதுவான ப பகுதியாக இருக்கும். மற்ற இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மூச்சுக்குழல் வாய் மூடி என்ற பகுதி இருக்குது. உணவு வரைக்கும் இந்த மூச்சுக்குழல் வாய் மூடி வந்து வாதநாளியை மூடிக்கொள்ளும். எனவே உணவு களத்தினூடாக போறதுக்கு அது இடத்தை கொடுக்கும். அடுத்த களம். களத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சுருங்கல் அசைவு மூலம் உணவு இரைப்பையை நோக்கி போகும். அதான் இங்க சிறப்பியல். அடுத்து இரைப்பை ஜே வடிவமான தசையாக காணப்படும். உணவை தற்காலிகமாக சேமித்து வைக்கிற ஒரு பைப் மாதிரியான அமைப்பு. இங்கேயும் பொறிமுறை சமிபாடு நடக்கும், ரசாயன சமிபாடு நடக்கும். ரச ரசாயன சமிபாடு என்று சொல்லிக்க இங்க இந்த இரைப்பையில் இருக்கக்கூடிய உதர சுரப்பியால் உதரச்சாறு சுரக்கப்படுது. அந்த உதரச்சாறுக்குள்ள நீர், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பெப்சின் ஆகிய கூறுகள் வந்து காணப்படுது. பெப்சின் என்றது ஒரு நொதியம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்றது உங்களுக்கு தெரியும், ஒரு ஹெச்சிஎல் என்றது வந்து ஒரு அமிலம். இந்த அமிலம் தான் பெப்சின் என்ற நொதியத்தை வந்து தொழிற்பட செய்து பெப்சின் வந்து புரத உணவுகள பகுதி சமிபாட்டை மேற்கொள்ளும். புரத உணவை வந்து பெப்சின் என்ற நொதியத்தின் தொழிற்பாட்டால பல் பெப்டைட்டாக அல்லது பொலிபெப்டைட்டாக மாற்றப்படும். இதுதான் இரைப்பையில நடக்கிற ரசாயன சமிபாடு. புரதத்தின் பகுதி சமிபாடு அங்க நடக்கும். அடுத்த முன் சிறுகுடல் சி வடிவமாக இருக்கும். சதையக்கான் பித்தக்கான் எல்லாம் இதுல இருந்தான் திறக்குது. அங்க இருந்து வார சதயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, சதயச்சாறுல பாத்தீங்கன்னு சொன்னா அமிலேஸ், லிப்பேஸ், திரிச்சின் என்ற நொதியங்கள் வந்து காணப்படும். மற்ற பித்தத்தை வந்து ஈரல் சுரக்குது. பித்த பையில தற்காலிகமாக இந்த பித்தம் வந்து சேமிக்கப்பட்டு காணப்படும். பித்தத்துல பித்த நிறப்பொருள், பித்த உப்புக்கள், இருகார்பனேட் உப்புக்கள், நீர் அதுகள் வந்து காணப்படும். மற்ற பித்தத்தின் தொழில் வந்து லிப்பிட்ட எண்ணெய் சிறுகோளங்களாக மாத்துறதான் இந்த பித்தத்தின் தொழிலாக காணப்படும். குழம்பாக்கும் என்று சொல்லுவோம்.
அடுத்த உணவு சமிபாடு பிரதானமாக நடக்கிற இடம் வந்து சிறுகுடல். சிறுகுடல்ல சதையச்சாற்றில இருந்து வர நொதியங்களும் குடச்சாற்றுல சுரக்கப்படுற நொதியங்களும் பங்கு பெற்றும் சமிபாட்டுல. குடச்சாற்றுல காணப்படுற நொதியங்கள் வந்து மோல்டேஸ், சுக்ரேஸ், லாக்டேஸ், பெப்டிடேஸ். அதே மாதிரி உராய்வு நீக்கியாக சீதாவும் இருக்கு. வேற உணவு சமிபாட்டு ஈட்டு விளைபொருட்கள் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து ஈட்டில ஒரு சர்க்கரைட்டாக மாற்றப்படும், புரதம் அமினோமிலமாக மாற்றப்படும், லிப்பிட் வந்து கொழுப்பமிலமாயும் கிளிசரோலாயும் உடைக்கப்படும். இந்த கார்போஹைட்ரேட்டின் ச சமிபாட்டை பொறுத்த வரைக்கும் வாய்க்குழியில அமைலேஸ் என்ற நொதியத்தின் தொழிற்பாட்டால நடக்குது. அதே மாதிரி சிறுகுடல்ல வந்து சிறுகுடல்லையும் அமிலேஸ் நொதியம் பங்கு பெற்றது, மோல்டோஸாக மாற்றும். மேலும் மோல்டேசு என்ற நொதியம் வந்து அந்த மோல்டோஸ் என்ற இரு சர்க்கரைட்டை குளுக்கோஸாக உடைக்கும். மோல்டேசு, சுக்ரேசு, லாக்டேஸ் இது சிறுகுடலால சுரக்கப்படுற நொதியங்கள். மோல்டோஸ், சுக்ரோஸ், லாக்டோஸ் சொல்லப்படுற இந்த இரு சர்க்கரைட்டுகளை ஒரு சர்க்கரைட்டுகளாக மாத்துறதுல பங்கு பெற்று. அதே மாதிரி புரதம் கொண்ட உணவு இறப்பையில பெப்சின் என்ற நொதியத்தின் தொழிற்பாட்டால பல்பெப்டைட்டாக மாற்றப்படும். அதே மாதிரி சதையச்சாற்றில் இருக்கக்கூடிய திருச்சினும் பல்பெப்டைட்டா தான் மாற்றும். பல்பெப்டைட்டை பெப்டிடேஸ் என்ற குடச்சாற்று நொதியம் வந்து அமினோமிலமாக மாற்றும். அதே மாதிரி லிப்பிட்டுகளை வந்து லிப்பேஸ் என்ற நொதியம், சதையால சுரக்கப்படுற லிப்பேஸ் என்ற நொதியம் வந்து கொழுப்பமிலமாயும் கிளிசரோலாகவும் மாற்றும். அடுத்த உணவு இப்படி சமிபாடு அடைந்து முடிந்த எளிய மூலக்கூறுகள் வந்து சிறுகுடலால் அகத்துறிஞ்சல் நடக்கும். சிறுகுடல்ல தான் சமிபாடு பிரதானமா நடக்குது. அதோட அகத்துறிஞ்சல் நடக்கிறதும் சிறுகுடல் தான். சிறுகுடல் வந்து அகத்துறிஞ்சல் வினைத்திறனாக நடைபெற சில சேவாக்கங்களை கொண்டிருக்கு. ஒன்று நீளமாக காணப்படுறது, உட்புறச்சுவர் மடிப்புகளை கொண்டு காணப்படுறது, விரல் மாதிரியான வெளிநீட்டங்கள் காணப்படுறது. அது மாதிரி சடமுலை என்ற சுவர் வந்து மெல்லியதாக காணப்படுறது, சடைமுலைகள்ல சிறந்த குருதி விநியோகம் காணப்படுறது, மற்ற சடைமுலைகள் பல நுண் சடைமுலைகளை கொண்டு காணப்படுறது. இதெல்லாம் அகத்துறிஞ்சலை வினைத்திறனாக்குறதுக்கு கொண்டிருக்கிற இசைவாக்கம். இதுலயும் குறிப்பா சடைமுலைகள் இருக்கக்கூடிய குருதி மைத்துளை குழாய்களால அமினோமிலங்கள், விட்டமின்கள், கனியுப்புகள், ஒரு சர்க்கரைட்டுகள் வந்து அகத்துறிஞ்சப்படும். அங்க இருக்கிற இந்த பச்சை நிறத்தால காட்டப்பட்டிருக்கிற பாற்கலன்கள் கொழுப்பமிலமும் கிளிசரோலும் அகத்துறிஞ்சப்படும்.
பதார்த்தங்கள் எல்லாமே இப்படி அகத்துறிஞ்சப்பட்ட பதார்த்தங்கள் எல்லாமே கடைசியில குருதி சுற்றோட்ட தொகுதியோடு சேருது. அகத்துறிஞ்சப்படாத பதார்த்தங்கள் வந்து பெருங்குடலுக்குள்ள விடுவிக்கப்படும். மற்ற குருதியில இருக்கிற மேலதிகமான குளுக்கோஸ் வந்து கிளைக்கோஜனாக மாற்றப்பட்டு ஈரல்ல சேமிக்கப்படுது. அந்த வேலையை இன்சுலின் அண்ட் ஹோமோன் செய்யும். குருதியில குளுக்கோஸ் மட்டம் குறையும் போது குளுக்கோகோன் அண்ட் ஹோமோன்ற தொழிற்பாட்டால கிளைக்கோஜன் வந்து ஈரல்ல சேமிக்கப்பட்டிருக்கிற கிளைக்கோஜன் திருப்ப குளுக்கோஸாக உடைக்கப்பட்டு குருதிக்குள்ள விடுவிக்கப்படும். பெருங்குடல் பெருங்குடல்ல வந்து சமிபாடடையாத மீதி பதார்த்தங்கள் அநேகமாக நீர், செலுலோசு அதுகெல்லாம் காணப்படும். அப்புறம் பெருங்குடல்ல இருக்கக்கூடிய பதார்த்தங்கள் எல்லாம் நேர்குடல் அடைஞ்சோன மலம் என்று சொல்லி சொல்லுவோம். இது பகுதி திண்ம நிலையில காணப்படும். பித்தம் காணப்படுவதால மஞ்சள் நிறமாக காணப்படும். சமிபாடடையாத பதார்த்தங்கள் நுண்ணங்கிகள், உணவு கால்வாய்கள் இந்த அகன்ற அந்த மேலணிக்கலங்கள், சீதம் அதுகெல்லாம் இந்த மலத்தோடு சேர்ந்து வெளியேறும். மலம் ஒரு கழிவுப் பொருள் இல்லை. சமிபாட்டு தொகுதியின் ஒரு கூறாக சமிபாட்டு தொ சமிபாடு சமிபாடு அடையாத மீதி பதார்த்தங்களும் உணவு கால்வாயிலிருந்து அகன்ற மேலணிக்கலங்களும் காணப்படுறதால மலத்தை வந்து நாங்கள் ஒரு கழிவாக சொல்ல மாட்டோம். மற்ற உணவு சமிபாட்டு தொகுதியோடு தொடர்பான நோய்கள் அண்டைக்குள்ள இரைப்பை அழற்சி, இரைப்பையில் இருக்கக்கூடிய சீதப்பட அரிப்புக்குட்பட்டு வாரது. அதுக்கான காரணங்கள் உணவை காலந்தாழ்த்தி எடுக்கிறது, அதிக மதுப்பாவனை, மன அழுத்தம், அமிலம், மிளகாய், எண்ணெய் மாதிரியான உணவுகளை அதிகளவு உள்ளெடுக்கிறது. அதுகள். அடுத்த மலச்சிக்கல், மலம் வந்து திண்ம நிலையில திண்ம நிலையை அடைவதால வெளியேற்ற முடியாது இருத்தல். அதுக்கு காரணம் நேர்த்தன்மை குறைந்த உணவுகள் தொடர்ச்சியாக உட்கொள்றது, தேவையான அளவு நீர் அருந்தாமை, மல கழித்தலை தள்ளி போடுதல் போன்றன பெறும். அடுத்த நெருப்பு காய்ச்சல், இது உணவு பானம் மூலமா பாக்டீரியாக்கள் வந்து உடல் அடைகிறதால வார பிரச்சனை. மாசடைந்த நீர்ல குளிக்கிறது, ஈக்களாலையும் இந்த நோய் வந்து பரவும். அடுத்த வயிற்றோட்டம், வைரஸ், பாக்டீரியா அல்லது ஒட்டுண்ணி மூலம் உடல்ல தொற்றுக்கள் ஏற்படுவதால வயிற்றோட்டம் ஏற்படும். இந்த நோய்கள் எல்லாத்தையும் நாங்கள் கட்டுப்படுத்தணும் என்று சொன்னா கொதித்தாரிய நீரினை பருகிறது, ஈக்கள் பெருகும் இடங்களை அகற்றுறது, தெருக்கல்ல திறந்த நிலையில் இருக்கக்கூடிய உணவு பண்டங்கள் உண்றதை தவிர்க்கிறது, அந்த மாதிரியான வழிமுறைகளை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். உணவு சமிபாட்டு தொகுதி சம்பந்தப்பட்ட ஒரு Quick Revision. இதுல நீங்க பார்க்க வேண்டியது உணவு சமிபாட்டு தொகுதி ஒவ்வொன்றினையும் தொழிற்பாடுகள், ஒரு பாகங்களுடையும் சிறப்பியல்புகள், அதுல முக்கியமா அந்த சமிபாட்டு செயல்முறையை மேற்கொள்ற நொதியங்கள் என்ன மாதிரி சமிபாட்டு செயல்முறை மேற்கொள்ளப்படுது, என்னென்ன கூறுகள் எங்கெங்க அகத்துறிஞ்சப்படுது, அகத்துறிஞ்சப்பட்ட என்ன நிலைமைக்கு மாற்றப்படுது, அதோடு சம்பந்தப்பட்ட ஒழுங்கீனங்கள் இவ்வளத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சு. இது பிரயோசனமாக இருந்தா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் அடுத்தடுத்த தொகுதிகளுக்கு நாங்கள் இப்படி ஒரு Quick Revision பார்ப்போம்.